ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக உத்தமி அரோராக்கு வந்து வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க நம்ம கனி அண்ட் சாண்ட்ரா அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கலாம். அதாவது கனி அண்ட் சாண்ட்ரா அறிவிச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா அவங்க அறிவிக்கல, கனி அறிவிச்சாங்க. சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இது தப்பாக தெரில, பார்வதி பக்கம் ஏதோ நியாயம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் மக்கள் மன்றத்துக்கு போச்சு. மக்கள் மன்றம்னா வேற என்ன, குரூப்பிசம் தான் வின் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? கடைசி குரூப்பிசம் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிருச்சு அப்படிங்கிறது தான். So Parvathi lost the case அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியுடைய கேமில் எல்லாருடைய டைமென்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துச்சு. யாரெல்லாம் நோட் பண்ணீங்க? அதுதான் பார்வதியோடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவள் ஆடின அந்த கேமுக்கு கிடைத்த ஒரு பரிசு அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். பார்வதி கேஸ் தோத்தாலும் நிறைய விஷயங்கள் பார்வதிக்கு ஒரு இன்புட் வந்து கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறது தான். அரோரா எப்படி எப்படிலாம் வந்து கமருதீன் பேசினான் பார்வதியை பற்றிங்கிறத பேசி விட்டான். அதே மாதிரி கமருதீன் அரோராவை எப்படிலாம் நினச்சிருக்கேன் அப்படிங்கிறத பற்றி அவனும் வந்து பேசி விட்டான். இது கேமோட டைமென்ஷனில் அரோரா ஒரு வீக்கஸ்ட் பிளேயர் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலை நிறுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா கேம் வந்து பார்வதி சுற்றி தான் போயிட்டு இருக்கு. இன்னமும் பார்வதி தான் இந்த கண்டென்ட்டுக்கு குயினாக இருக்கிறாள் அப்படிங்கிறது தான். எந்த ஒரு ஒரு கேஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து போகலை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மக்கள் மன்றத்தில் வந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைலூட் ஆயிரும், இல்லை வந்து டக்குன்னு முடிவு பண்ணிடுவாங்க. இப்படி வந்து ரொம்ப டிலே ஆகி 10 நிமிஷம் பிரேக் விட்டு அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருந்தாலும் பார்க்குற ஆடியன்ஸ் வந்து பயங்கர கனெக்ட் ஆயிருந்தாங்க இன்னைக்கு கேஸில் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து கவர் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பார்வதியுடைய பிளே என்னவா இருந்துச்சு அப்படின்னா பாயிண்ட் பை பாயிண்ட்டாக எக்ஸ்போஸ் பண்ணி அரோராவை நான் அவதூறுலாம் பரப்பலை, ஏன்னா ஆபாச குறியீடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்தது நம்ம வாட்டர்மெலன், அதை வந்து எடுத்துகிட்டு வந்து நான் வந்து சபையில் கொடுத்துன்னு சொல்லி அதை ஒரு பாயிண்ட்டாக யூஸ் பண்ணி அவளை பிரேக் பண்ணுறதுக்கு நினச்சா அவ்வளோதான். அது வந்து அவதூறு பரப்புறது கிடையாது, அவள் தப்பானவ அப்படின்னு காட்டுறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு இது கிடச்சிச்சு, அதை வச்சு ஒரு கேம் பிளே பண்ணா. மற்றபடி நீ வந்து கேடு கெட்டவ, அயோக்கியம் இது, நான் வந்து உன்னை வெளியே தள்ளி ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. அவள் கேம் நல்லா விளாடல, 5 வாரம் மிச்சம் தின்னுட்டு இருந்தா அப்படின்றத ஒன்றை மட்டும்தான் எக்ஸ்போஸ் பண்ணுறது பார்வையோட எண்ணமாக இருந்தது. முதல் இருந்தே அவள் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தா அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? கமருதீனை சாண்ட்ரா வந்து கேஸ் முடிஞ்சவொடனே விட்னஸாக இருந்து எடுத்துக்கலாம்னாங்க. விட்னஸாக இருந்தால் இங்கிட்ட ஒரு குத்து அங்கிட்ட ஒரு குத்து குத்திருப்பான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்கும். நல்ல வேளை கமருதீனை கரெக்டாக லாயராக வச்சு கரெக்டாக ட்ரீட் பண்ணி சூப்பராக வந்து கேஸை வழி நடத்திய நம்ம பார்வதிக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாம். என்னதான் வந்து கேஸை பார்வதி இழந்தாலும் குரூப்பிசம் அங்கே வந்து வின் பண்ணாலும் மக்களுடைய மனதில் நீங்காம இடம் விட்டால் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு புலி பூனையை பார்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூடு போட்டுக்கிச்சான், நான் தான் புலி அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி அது பூனை வலிக்குது போல, ஐயோ அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்குது இந்த பிஹேவியரை வந்து பார்க்கும் பொழுது அப்படிங்கிறது தான் வந்து எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ கடைசி இந்த கேஸில் வின் பண்ணது அப்படிங்கிறது வந்து பார்வதி தான் என்னை பொறுத்த வரைக்கும், கேஸ் லாஸ் ஆனாலும். ஏன்னா அரோராவுடைய முகத்திரையை ஃபுல்லாக கிழிச்சிட்டா. அரோரா பார்வதி கிட்ட என்னென்னலாம் பேசினாங்கிறது வந்துருச்சு, கமருதீன் மூலமாக சொல்லிட்டான். பார்வதியை பற்றி கமருதீன் பேசுறதும் வந்து இப்போ பார்வதிக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது அரோரா கிட்ட அவனே வந்து நல்லா பேசுகிற மாதிரி பேசுவான், சண்டை போட்டு வந்தால் என்னை பற்றி நாராசமாக பார்வதியை பற்றி சொல்லுவான் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. ஸோ கமருதீன் டபுள் கேம் விளாட்றான் அப்படிங்கிறதும் வந்து புரிஞ்சிருச்சு. அரோராவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வச்சு கேம் விளாட்றாங்கிறதும் பார்வதிக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் அப்சர்வேஷன் கேம். இது அதான் சொல்கிறேன் நான், பார்வதிக்கு இது வந்து கிடைத்த வெற்றி அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறேன். எல்லாம் வந்து ஏன்பா எல்லாம் தோல்வி தோல்வின்னு பேசிகிட்டு இருக்கீங்க, நிஜமாக வெற்றி அவங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நான் சொன்னால் நீங்கள் நம்ப வேண்டாம், உள்ளே இருக்க இதுலேயே பார்த்துக்கோ. அதே மாதிரி விக்கல் விக்ரம் முதல் தடவையாக லாயராக அவ்வளவு தடுமாற்றம், அவ்வளோ தோல்வி பயம், மரண பயம் அவன் கண்ணில் தெரிந்தது. எத்தனை பேர் பார்த்தீங்க? அப்படியே பீதி ஆகிறான், பீதியில் பேதி ஆயிரும் அவங்கள தெரியுது, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் மன்றம் போன பிறகு தான் அவனுக்கே வந்து மைண்ட் அப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது வரைக்கும் அப்படியே வச்சிருந்தான் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சு. எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கேஸ் ரொம்ப சிம்பிளான கேஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிளான கேஸ். ஆனால் இவ்வளவு தூரம் காம்ப்ளிகேட்டடாக அதை கொண்டு போக வேண்டிய ஒரு விஷயம். அது ஒரே ஒரு வக்கீல் கூட கிடையாது, அவ ஜட்ஜ் கூட கிடையாது, அவ சாதாரண ஒரு கிளைண்ட்டுக்கு, அதுவும் கேஸ் போட்டவ கூட கிடையாது, கேஸ் வாங்கினவளே அவ்வளோ பேரையும் அடித்து ஆடி பிக் பாஸ் வரலாற்றிலேயே இடம் பெற்றுட்டா அப்படிங்கிறது தான். அந்த அளவுக்கு பாயிண்ட்ஸு, அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீச்சு, ஒரு டைட்டில் வின்னர் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணுறதுக்கு அடுத்து வந்துட்டா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டைட்டில் வின்னர் ரேஸ் வந்து ரொம்ப நேரோட ஆயிடுச்சு. வினோத், பார்வதி, விக்கல்ஸ் விக்ரம் இந்த 3 பேர் மட்டும்தான் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்காங்க, மிச்சம் எல்லாருமே இல்லை. அதில் பார்வதி முன்னோக்கி ஓடுறான், நல்லா புரிஞ்சுக்கணும், பார்வதி முன்னோக்கி ஓடுறா அப்படிங்கிறது தான். So Vinod, Vikram don't have time. So come on come on guys, title winner race it's பயங்கரமாக வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதில் என்ன காமெடி, மக்கள் மன்றத்துக்கு போனோடனே நம்ம ஆட்டக்காரி இருக்காங்களா ரம்யா, டெஸ்பரேட்டா டெஸ்பரேட், ஹீஸ் டூயிங் டெஸ்பரேட் அப்படின்றா. டெஸ்பரேட்டா என்ன உனக்கு தெரியுமா என்ன டெஸ்பரேட்னு, போவா மூடிட்டாங்க திண்டுக்கல் போவா தூத்துக்குடி பக்கம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது முடிஞ்சவனே இந்த கம்முடினும் அரோராவும் திருப்பி போய் ஒட்டிக்கிச்சு பார்த்தீங்களா. இதுதான் பார்வதி புரிந்து கொண்டு கேமை கேமாக பார்க்கணுங்கிறது நாங்கள் அடிச்சு சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். Good bye.